அது ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்துல ஒரு சின்ன வீடு. அந்த வீட்டை சுத்தி ஒரு தோட்டம். அந்த வீட்ல தான் ஈஸ்வரம்மா அப்படிங்கிறவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஈஸ்வரம்மா மருமக நவ்யா ரொம்ப புத்திசாலி. அவளுக்கு செடிகள் மரங்கள் வளர்க்கறதுனா பிடிக்கும். அழகா பூக்குற பூக்கள், காய்கறி, பழங்கள் இது எல்லாத்தையுமே அவ சொந்தமாவே வளர்த்துக்கிட்டு இருந்தா. நவ்யாவோட புருஷன் பிரகாஷ் சாஃப்ட்வேர் வேலையில இருந்தான். ஈஸ்வரம்மாவோட புருஷன் ஈஸ்வரையா வீட்ல உக்காந்து தான் பேத்தியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாரு. இதுதாங்க இந்த குடும்பம். நவ்யா இந்த காலத்தை சேர்ந்த பொண்ணுங்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே இருக்க விருப்பப்படலங்க. ஆனா அவ வெளிய போக பிரகாஷும் ஒத்துக்கவே இல்ல. அதனால வேற வழி இல்லாம வீட்டை சுத்தி இருக்கிற அந்த பெரிய இடத்துல மரத்திலிருந்து செடி வரைக்கும் வளர்த்து அந்த இடத்தையே ஒரு சின்ன தோட்டமா மாத்திட்டா. ஆனா ஈஸ்வரம்மாவுக்கு இப்படி வீட்டை சுத்தி இவ்வளவு பெரிய தோட்டத்தை வளர்த்து வச்சிருக்கிறதுல பெருசா விருப்பம் இல்ல. ஆனா மருமகளை ஏதாவது சொல்லி அவளை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு அவங்க அமைதியா இருந்தாங்க. அம்மா நவ்யா, இந்த பலாமரம் பெருசா வளர்ந்துகிட்டு இருக்குமா, வீட்டை தாண்டியே வளர்ந்து போச்சு. ஆமால அத்த, எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குல்ல, இந்த வருஷம் அதுல எவ்வளவு பழம் வருதுன்னு பாக்கணும். ஓ, நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டியா? சரி சரி. அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வந்தீங்க அத்தை? ஒருவேளை மரத்தை வெட்டிடுன்னு சொல்ல வந்தீங்களா? அட இல்லம்மா இல்ல, நானும் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல வந்தேன். அதானே பார்த்தேன், அறிவிருக்கிற யாராவது இந்த மரத்தை வெட்ட சொல்லுவாங்களா? அதுவும் அவளை காய் காய்ச்சிருக்கும் போது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போனா நவ்யா. ஒருவேளை நான் மரத்தை வெட்ட சொல்லியிருந்தா இவ என்ன வெட்டிருப்பா போலியே. ஒரு நாள் நவ்யா பொருட்களை வாங்குறதுக்காக கடைக்கு போனா. அப்போ வழியில ஒரு சின்ன குச்சியில ஒரு சின்ன கொடி வளர்ந்திருந்ததா அவ கவனிச்சா. அட, இந்த செடிக்கு எவ்வளவு ஆடம் பாத்தியா? சரியான மண் இல்லைனாலும் சரியா தண்ணி இல்லைனாலும் வளர்ந்துகிட்டு இருக்கே அப்படின்னு நவ்யா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவகிட்ட இருக்கிற வாட்டர் பாட்டில் இருக்கிற தண்ணிய அந்த செடி மேல ஊத்துனா. அப்படி தண்ணி ஊத்துனதும் அந்த செடிக்கு உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு. என் தாகத்தை தீர்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க. அப்படி நவ்யா அந்த செடி பேசுறத பார்த்து பயந்து போய் ரெண்டு அடி பின்னாடி போனா. பயப்படாத, நான் ஆகாயத்துல இருக்கிற கடவுளுடைய தோட்டத்திலிருந்து தெரியாம கீழே வந்து விழுந்த விதைதான். நான் மேல போறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உன்னால எப்படி பேச முடியுது? ஆமா, நான் தான் மந்திர விதையாச்சே. நான் செத்து போனா மறுபடியும் மேல் உலகத்துக்கு போக முடியாதே. அதனாலதான் நான் கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு இது வரைக்கும் யாரும் தண்ணி ஊத்துனதில்ல, நீ தான் முத தடவையா ஊத்திருக்க.
அப்படியா? ஆனா இது எல்லாரும் நடக்கிற இடமாச்சே, உன்னால இங்க வளர முடியாது. இன்னும் நீ கொஞ்சம் வளர்ந்தா போதும், வண்டியக்காரன் உன்னை ஏத்திட்டு போயிடும். ஐயோ அப்படியா? சரி ஒண்ணு பண்றேன், உன்னை நான் இங்கிருந்து பத்திரமா எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். என் வீட்ல ஒரு சின்ன தோட்டமே இருக்கு. ஆனா நீ என்னை எடுத்ததுக்கு அப்புறம் நான் உயிர் வாழ முடியலன்னா அது உனக்கு சாபமா போயிடுமே. ஐயையோ அப்படியா? நவ்யா ஒரு நிமிஷம் தடுமாறினா. ஏன் யோசிச்சுக்கிட்டு இருக்க? பயமா இருக்கா? அப்படின்னா வேணா விடு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் கைக்கு வந்த எந்த ஒரு செடியும் இது வரைக்கும் செத்து போனதில்ல. உன்னையும் சாக விட மாட்டேன் அப்படின்னு நவ்யா மெதுவா அத அங்கிருந்து பிச்சு கையில வச்சுக்கிட்டா. வீட்டுக்கு போற வழியில ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, உன்னோட பேர் என்ன? என்னோட பேரு நவ்யா. ஆமா, நீ என்ன செடி? நான் ஒரு திராட்சை கொடி. மேலுலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே திராட்சை ரசத்தை கொடுக்கறது நாங்க தான். எங்களுக்கு சாவு இருக்காது. எவ்வளவுதான் வெட்டினாலும் நாங்க வளர்ந்துகிட்டே தான் இருப்போம். அப்படியா? சரி, பூமிக்கு எப்படி வந்த? அதுவா, எங்க தேவலோகத்துக்கு ஒரு சின்ன பையன் வந்தானா, அவன் என்னை பிச்சு கையில வச்சுக்கிட்டு என்னை வச்சு விளையாடி விளையாடி கீழே தள்ளி விட்டுட்டானா, அப்படியே நான் இந்த பூலோகத்துக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியாது. ஆமா, இப்ப மறுபடியும் அங்க போறது எப்படி? இதுல என்ன இருக்கு, நான் சொர்க்கம் வரைக்கும் வளர்ந்துகிட்டே போவேனே, எனக்கு தான் வழி தெரியுமே. அப்படியே வீடும் வந்துருச்சு. நவ்யா அவ கையில வச்சிருந்த அந்த செடியோட பேசிக்கிட்டு வர்றத மாமியார் ஆச்சரியமா பார்த்தாங்க. என்ன இது, இந்த பொண்ணு செடிக்கிட்ட பேசிக்கிட்டு வரா? ஒருவேளை இந்த செடியில இருக்கிற பேய்கி ஏதாச்சும் இவ உடம்புக்குள்ள புகுந்துருச்சா என்ன? இதோ இதுதான் எங்க வீடு. அடடா, எவ்வளவு செடிங்க! எங்க சொர்க்கத்திலயும் இப்படிதான் இருக்கும். எல்லா செடியும் ஒன்னாதான் இருக்கும். உன்னை இதுக்கு நடுவுல நான் நட்டு வைக்கிறேன் அப்படின்னு நவ்யா அங்க ஒரு சின்ன பள்ளத்தை தோண்டி அந்த திராட்சை கொடிய அந்த பள்ளத்துல நட்டு வச்சு தண்ணி ஊத்துனா. உடனே அந்த செடியும் தூங்க ஆரம்பிச்சுது. பத்திரமா வளரு, நாளைக்கு வந்து நான் உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு நவ்யா உள்ள போனா. உள்ள போய் ஈஸ்வரம்மா கிட்ட விஷயத்த சொன்னா. என்னது, செடி உன்கிட்ட பேசுச்சா? ஆமா அத்த, அது சொர்க்கத்துல இருந்து கீழே விழுந்த திராட்சை விதையாமா. இருக்கலாம் இருக்கலாம், இப்படி கூட நடக்கலாம். அந்த செடி உனக்கு கிடைச்சது உன் அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு கிண்டலா சொல்லி ஈஸ்வரம்மா ரூமுக்குள்ள போனாங்க. ஈஸ்வரையா கிட்ட விஷயத்த சொன்னாங்க. ஏய்யாயோ, உன் மருமகளுக்கு என்னய்யா ஆச்சு? திராட்சை கொடியாமா மேலுலகத்துல இருந்து கீழே வந்து விழுந்துச்சாமா? அது இவகிட்ட பேசுச்சாமா? அதை கொண்டு வந்து இங்க வர நட்டு வச்சிருக்கிறா. ஒருவேளை உண்மையிலேயே பேசுற செடியா இருக்குமோ? எதுக்கும் நீயும் ஒரு தடவை போய் பேசிப்பாரு. அப்போ ஈஸ்வரம்மா கொஞ்சம் கூட தாமதிக்காம சீக்கிரமா தோட்டத்துக்கு போனாங்க. அந்த திராட்சை செடிக்கு பக்கத்துல போய் நின்னாங்க.
ஆ, இங்க பாரு செடியே, நீ பேசுவியா? நீ பேசுவேன்னு என் மருமக சொன்னாளே. ஆனா அந்த செடி சுத்தமா அசையாம இருக்கிறத பார்த்து அவங்க உள்ளுக்குள்ளேயே சிரிச்சாங்க. அட கடவுளே, என்னது இது? நான் வந்து செடிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், விட்டா என் மருமக மாதிரி நானும் பைத்தியமாயிடுவேன் போலியே அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து போயிட்டாங்க. சில நாட்களுக்கு அப்புறமா அந்த திராட்சை கொடி நாலடி உயர வளர்ந்துச்சு. நவ்யா தினமும் அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தா. ஒரு நாள் அந்த திராட்சை கொடி ரொம்ப கவலையா இருக்கிறத பார்த்து, என்னாச்சு, ஏன் நீ கவலையில இருக்க? அதெல்லாம் ஒன்னும் இல்ல நவ்யா, நான் நல்லா தான் இருக்கேன். தண்ணியோ இல்ல உரமோ கம்மியாயிடுச்சா? அது வந்து வெயில் என் மேல சரியா படமாட்டேங்குதா, அதான் வேகமா வளர முடியல. சுத்தி இருக்கிற மரங்களோட நிழலால என்னால சீக்கிரமா வளர முடியல. ஐயையோ, அப்படியா? என் மேல வெயில் விழுந்து நான் சீக்கிரமா வளரதுக்கான வழிகாட்டு நவ்யா, அந்த உதவியை நான் மறக்க மாட்டேன். சரி சரி. அடுத்த நாளே நவ்யா அந்த திராட்சை கொடி சுத்தி இருக்கிற மரம் பலா மரத்தை கூட வெட்டி போட்டுட்டா. அப்போ திராட்சை கொடியை சுத்தி எந்த செடியும் இல்ல, நிறைய வெயிலும் பட்டுச்சு. ஆ, என்னம்மா மருமவளே, யாரு சொன்னாலும் எங்க பேச்ச கேட்க மாட்டியே, இன்னைக்கு நீயே இவ்ளோ மரத்தையும் வெட்டி போட்டுட்டியே. அந்த திராட்சை கொடிக்காக தான் அத்தை, அது மேல வெயில் பட மாட்டேங்குதான், சீக்கிரமா வளர முடியலையா. ஈஸ்வரம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. நவ்யா, போது நிப்பாட்டு, ஏன் எப்ப பார்த்தாலும் பைத்தியம் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க? செடி எங்கேயாவது பேசுமா? ஏதோ சும்மா சொல்றேன்னு பார்த்தா தினமும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கியே. இல்ல அத்த, நான் சொல்றது உண்மைதான், உண்மையிலேயே அந்த செடி பேசும்தான். இப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்ட, இரு, அந்த செடிய நான் இப்பவே பிச்சு போடுறேன் அப்படின்னு ரொம்ப கோவமா ஈஸ்வரம்மா தோட்டத்துல இருக்கிற அந்த செடிய பிச்சு போட்டுட்டாங்க. நவ்யாவோட முகத்தை கூட பார்க்காம அங்கிருந்து போயிட்டாங்க. நவ்யா அழுதுகிட்டே வேகமா போய் அந்த செடிய மறுபடியும் நட்டு வச்சா. நவ்யா அழாத, நீ உடனே என்ன மறுபடியும் நட்டுட்டல்ல, எனக்கு எதுவும் ஆகாது. உங்க அத்தை என்ன நம்பவே இல்லல்ல? ஆமா, நீ பேசுற செடிங்கிறத அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு நீ கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாருக்கும் நிச்சயமா ஒரு நாள் தெரிய வரும். அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல பௌர்ணமி நாள் வந்துச்சு. அன்னைக்கு நிலாவோட வெளிச்சம் ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. அப்போ அந்த திராட்சை கொடி திடீர்னு ரொம்ப பெருசாவே வளர்ந்துருச்சு. அப்படி கொஞ்ச நேரத்திலேயே அந்த திராட்சை கொடி ஆகாயம் வரைக்கும் வளர்ந்து போய் திடீர்னு வேரோட சேர்ந்து ஆகாயத்துக்கே போயிடுச்சு. காலையில எப்பவும் போலவே நவ்யா செடிங்களுக்கு தண்ணி ஊத்துறதுக்காக தோட்டத்துக்கு வந்தா. அப்போ அந்த திராட்சை கொடி அங்க இல்ல. அவளோட மாமியார் தான் மறுபடியும் புடுங்கி போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைச்சா. கவலையா பக்கத்துல போய் பார்த்தா அங்க ஒரு திராட்சை கொத்தே இருந்துச்சு.
என்னது இது? இங்க ஒரு திராட்சை கொத்து இருக்கு. ஒருவேளை அந்த திராட்சை கொடி நைட்டு சொர்க்கத்துக்கு போயிடுச்சோ? ஒரு பழத்தை சாப்பிட்டு பாக்குறேன். இத எனக்காக தான் இங்க விட்டுட்டு போயிருக்கு போல தெரியுது அப்படின்னு ஒரு பழத்தை பிச்சு சாப்பிட்டா. அந்த பழத்தை பிச்ச இடத்துல மறுபடியும் இன்னொரு பழம் வந்துருச்சு. நவ்யா அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டா. உடனே தன் மாமியார வர சொல்லி அவங்க கிட்ட காட்டினா. ஈஸ்வரம்மா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. எத்தனை தடவை எத்தனை பழங்களை பறிச்சாலும் மறுபடியும் மறுபடியும் அங்க பழங்கள் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதுவும் அந்த பழத்தோட சுவை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஈஸ்வரம்மா அவங்க செஞ்சதை நினைச்சு நவ்யா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அன்னையில இருந்து அந்த வீட்ல யாருக்கும் எப்பவுமே உடம்பு முடியாம போகல. அந்த திராட்சை பழமும் குறையவும் இல்ல. ஒரு ஊர்ல சாவித்ரி அப்படிங்கிற மாமியார், கவிதா அப்படிங்கிற மருமகள் இருந்தாங்க. மாமியார் மருமக ரெண்டு பேரும் எந்த சண்டை சச்சரவும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சாவித்ரியோட புள்ள சங்கர் அதே ஊர்ல சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு அவனுடைய அம்மா பொண்டாட்டிய நல்லபடியாவே பாத்துக்கிட்டு இருந்தான். அப்படி அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு. இப்படி போகும்போது ஒரு நாள், கவிதா, தாகமா இருக்கு, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. ஆ, எடுத்துட்டு வரேங்க. என்ன ஆச்சுடா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்ன நடந்துச்சு? என்னவோ இப்பெல்லாம் வேலை செய்ய சுத்தமா விருப்பமே இல்லம்மா. தினமும் நான் வெளியே போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறேன். நீங்க ரெண்டு பேரும் வீட்ல தானே இருக்கீங்க. நான் ஒருத்தன் மட்டும்தான் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனா கொஞ்ச நாள் எந்த வேலைக்கும் போகாம கொஞ்சம் ஓய்வெடுக்கணும் போலவே இருக்குமா. என்னடா இது, இன்னைக்கு ஏதோ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நீ பேசுறது சரின்னு உனக்கு தோணுதா? இல்ல உனக்கு பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருச்சா? உண்மையிலேயே இப்படி பேசுறது நீதானா? நான் தான் அம்மா பேசுறேன். இனி என்னால முடியாது, என்னால வேலைக்கு போக முடியாது. கொஞ்ச நாள் வரைக்கும் நான் ஓய்வெடுத்து தான் ஆகணும். சங்கர் அப்படி கத்தி பேசுனதை பார்த்து சாவித்ரிக்கு ரொம்பவே குழப்பமாயிடுச்சு. அதுக்குள்ள கவிதா அவளுடைய புருஷனுக்கு டீ எடுத்துட்டு வந்து கொடுத்தா. அந்த டீயை குடிச்சுக்கிட்டு இருந்த சங்கர் அவங்க அம்மா மேல இருக்கிற கோவத்துல அந்த டீய கவிதாவோட முகத்திலேயே ஊத்திட்டான். பாவம் கவிதா அழ ஆரம்பிச்சா. சங்கர் கோவமா வீட்டை விட்டு வெளியில போயிட்டான். என்னாச்சு அத்தை, என்ன நடந்துச்சு? எதுக்கு அவரு அவ்வளவு கோவமா வெளியில போறாரு? அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு போலமா. அவன் ஏன் இப்படி மாறிட்டான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் தான் இப்படி எல்லாம் நடந்துக்கிறானோ? ராத்திரி வீட்டுக்கு வந்ததும் நான் கேக்குறேன் அத்தை, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரிம்மா, ஆனா கொஞ்சம் பார்த்து பேசு. இது வரைக்கும் அவன் இவ்வளவு கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. அவனுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு சுத்தமா புரியல.
சரிங்க அத்தை, நான் போய் சமையல் செய்யறேன் அப்படின்னு கவிதா அங்கிருந்து சமையல் அறைக்குள்ள போனா. கவிதா போனதுக்கு அப்புறமா சாவித்ரி அவங்க புள்ளைய பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு ராத்திரி நேரமும் ஆச்சு. அன்னைக்கு ராத்திரி கவிதா அவளுடைய புருஷனுக்காக பலவிதமான உணவை சமைச்சு காத்துக்கிட்டு இருந்தா. ஆனா எவ்வளவு நேரம் ஆனாலும் சங்கர் மட்டும் வீட்டுக்கு வரல. அப்படி காத்திருந்து காத்திருந்து கவிதாவுக்கு பயங்கரமா தூக்கமே வர ஆரம்பிச்சுது. இப்படி எவ்வளவு நேரம்னுமா நீ காத்துக்கிட்டே இருக்க போற? முதல்ல போய் சாப்பிட்டு நீ படுத்து தூங்கு. எனக்கு என்னமோ இன்னைக்கு ராத்திரி அவன் வீட்டுக்கு வரமாட்டான்னு தோணுது. காத்துக்கிட்டு இருந்தா நீயும் தூங்காம இருக்க வேண்டியதுதான். சரிங்க அத்தை. அப்படி கவிதா சாப்பாடு சாப்பிட்டா. கவிதா அப்படி சாப்பிட்டு முடிச்ச கொஞ்ச நேரத்துல சங்கர் நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். அப்படி வந்த உடனே அவனுடைய பொண்டாட்டிய திட்ட ஆரம்பிச்சான். என்னடி புருஷன் இல்லைன்னு வீட்டுல சந்தோஷமா இருக்கிற போல நல்லா சமைச்சு மாமியார் மருமக ரெண்டு பேரும் மட்டும் சாப்பிட்றீங்களா? ஆனா எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் இப்படி சமைச்சு போட்டிருப்பீங்களா? கஷ்டப்பட்டு வர எனக்கு எதுவுமே கிடையாது. சும்மா இருக்கிற உங்களுக்கு இவ்வளோ சாப்பாடா? எல்லாம் அந்த கடவுளை சொல்லணும். எதுக்குடா நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் அவ உனக்காக தாண்டா செஞ்சா. இவ்வளவு நேரம் நீ வருவ வருவன்னு அவ சாப்பிடாம தான் காத்துக்கிட்டு இருந்தா. நான் தான் நீ வருவியோ மாட்டியோ அப்படின்னு சொல்லி இப்பதான் அவளை கஷ்டப்பட்டு சாப்பிடவே வச்சேன். வாய மூடு. நான் எனக்கு என்ன தோணுதோ அதை எல்லாத்தையும் சொல்லுவேன், அவ்வளவுதான். ஏங்க இப்படி குடிச்சு உங்க உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க? இப்படி குடிக்கிறது புதுசா இருக்கே. உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க மட்டும் என்னங்க பண்றது? ஆமா, இவ்வளவு நேரம் நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்னு கவிதா கவலையா அவளுடைய புருஷன் கிட்ட கேட்டப்போ சங்கருக்கு கோவம் வந்து அங்கேயே கவிதாவை போட்டு அவன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படி அவங்க அம்மா சாவித்ரி முன்னாடியே அவளை போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சான். சாவித்ரி தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நிறுத்துடா, பாவம் அவளை ஏன்டா போட்டு அடிக்கிற, தப்புடா இது. இவ ஏன் பொண்டாட்டி, ஏன் இஷ்டம், அவளை நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், நீ இதுல தலையிடாத அப்படின்னு கத்திக்கிட்டே சங்கர் அவனுடைய அறைக்குள்ள போய் படுத்து தூங்குனான். கவிதா அன்னைக்கு நாள் முழுக்க தூங்கவே இல்ல. சாவித்ரி கூட அவங்க புள்ளைய பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி காலையில விடிஞ்சுது. சங்கர் காலையிலேயே எழுந்திருச்சு டிப்டாப்பா ரெடியாகி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாம வெளியில போயிட்டான். அத்தை, அவரு வெளியில கிளம்புறாரு. அவன் எதுக்காக இப்படியெல்லாம் நடந்துக்கிறான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அவன் இப்ப எங்க போறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வா போலாம் அப்படின்னு சாவித்ரி கவிதா ரெண்டு பேரும் சங்கருக்கு தெரியாம அவன் பின்னாடியே போனாங்க. சங்கர் அழகா பாட்டு பாடிக்கிட்டே பக்கத்து ஊர்ல இருக்கிற சரோஜாவோட வீட்டுக்கு போனான். சரோஜா வீட்டுக்கு போனதும் சாவித்ரி கவிதாவுக்கு சந்தேகம் பெருசாச்சு. அப்ப ரெண்டு பேரும் ஜன்னல் வழியா ஒளிஞ்சிருந்து பார்த்தாங்க.
பாத்தீங்களா அத்தை, அந்த சரோஜா என்னவோ அவருடைய பொண்டாட்டி மாதிரி அப்படி உக்காந்துகிட்டு இருக்கா. இவ வலையில விழுந்துதான் இவன் இப்படி மாறிட்டானா? ஆனா அவனை மாத்துறதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையேம்மா. இப்பவே போய் உண்டு இல்லைன்னு ஆக்கிடலாம் அத்தை, வாங்க அப்படின்னு கவிதா அவங்க மாமியார் சாவித்திரி கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. சங்கர் சரோஜா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கவிதா ரொம்ப கோவமா போனா. ஏங்க, இங்க என்ன நடக்குது? வீட்ல நான் இருக்கேன், நீங்க இவ கூட வந்து இப்படிலாம் இருக்கிறது பார்க்க நல்லா இல்லைங்க. ஒழுங்கு மரியாதையா என் கூட வீட்டுக்கு வந்துருங்க. உன்கிட்ட மாற்றம் வந்தப்போ நான் என்னவோன்னு நினைச்சேன்டா, ஆனா இப்படி இவ வலையில விழுந்திருப்பேன்னு நினைச்சு பார்க்கல. நான் சொல்றத கேளுடா, இதெல்லாம் உனக்கு தேவையில்ல, ஒழுங்கா வீட்டுக்கு வந்துரு. இவளை நம்பியெல்லாம் நீங்க இப்படி நடந்துக்காதீங்கங்க. கவிதா அப்படி பேசும்போது சரோஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னங்கடி, யாரு வீட்டுக்கு வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப அவரு என் புருஷன், இங்க பாருங்க என் கழுத்துல அவரு கட்டின தாலி அப்படின்னு சரோஜா அவ கழுத்துல இருக்கிற தாலியை எடுத்து காட்டுனா. அத பார்த்த அதிர்ச்சியில கவிதா அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அம்மா கவிதா, கவிதா என்னாச்சுமா? டேய் என்னடா அங்கேயே உக்காந்துட்டு இருக்க? வாடா, உன் பொண்டாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டா பாருடா. இங்க பாரு, இனிமே அந்த வீட்டுக்கு நான் வரப்போறதில்ல. இனிமே என் வாழ்க்கையில நீங்க ரெண்டு பேருமே கிடையாது. உனக்கு என்னை பத்தி தெரியும்ல, இனி என் வாழ்க்கையில இருக்க போறது சரோஜா மட்டும்தான். சங்கர் அப்படி சொன்னதை கேட்டு சாவித்ரிக்கு மனசே உடைஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா மருமகளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. டாக்டர் கவிதாவை செக் பண்ணி பார்த்து கவிதா கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சொன்னாரு. அதை கேட்டு ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சாவித்ரி வீட்டுக்கு வந்து இனிப்பு செஞ்சு கவிதாவுக்கு ஊட்டி விட்டாங்க. அப்போ சங்கர் சரோஜாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். இந்த வீடு என் பேர்ல இருக்கு. இனிமே நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்க கூடாது. இனி இந்த வீட்டுல இருக்க வேண்டியது நானும் என்னோட சரோஜாவும் மட்டும்தான். என்ன பாக்குறீங்க? நீங்களா போறீங்களா இல்ல கழுத்தை பிடிச்சி நானே தள்ளி விடவா? சங்கர் சரோஜா சொன்னதை கேட்டு சாவித்ரி கவிதாவால எதுவுமே சொல்ல முடியாம கட்டுன துணியோட வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. சாவித்ரி அவங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க வீட்டுக்கு கவிதாவை கூட்டிக்கிட்டு போனாங்க. மருமகளை பார்த்து, அதுவும் இந்த நேரத்துல அவ கர்ப்பமா இருக்கிறத பார்த்து சாவித்ரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ கடவுளே, இப்போ போய் எங்களுக்கு ஏன்பா இந்த நிலைமை? அத்த, நாம அழ வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அத்த? நாம எந்த தப்பு பண்ணலையே. தப்பு பண்ணவங்களே தைரியமா சுத்திக்கிட்டு இருக்காங்களே. நாம தப்பு பண்ணல, அதனால நாம அழ வேண்டிய அவசியம் இல்ல. அந்த கடவுள் தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனைய கொடுத்துப்பாரு. நீங்க அழுது அழுது உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க அத்தை. நாளையில இருந்து நான் வெளியில வேலைக்கு போறேம்மா, நீ வீட்ல பத்திரமா இரு. நானும் வேலைக்கு வரேன் அத்தை, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலைக்கு போலாம். ஆனா இப்ப நீ தனியாளி இல்லையேம்மா, உன் வயித்துல ஒரு குழந்தை வளருதே.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது அத்தை, நானும் வேலைக்கு வரேன். அப்படி சாவித்ரி கவிதா ரெண்டு பேரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. கர்ப்பமா இருக்கிற மருமக செங்கல் சுமக்கிறத பார்த்து சாவித்ரி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அப்படியே மூணு மாசமும் போச்சு. கவிதாவுக்கு இது ஆறாவது மாசம். வேலைக்கு வந்த கவிதாவை பார்த்து கான்ட்ராக்டர் கூப்பிட்டாரு. ஏமா, உன்னை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேனே, உன் பேரு கவிதா தானே? ஆமா சார், என் பேர் கவிதா தான். ஹே கவிதா, நான் தான். நாம ரெண்டு பேரும் பத்தாவது வரைக்கும் ஒன்னா படிச்சோமே. ஆமா, எனக்கு உங்களை பார்த்த மாதிரி தான் இருக்கு. வயித்துல புள்ளைய சுமந்துக்கிட்டு எதுக்கு இந்த வேலை பார்த்துட்டு இருக்க கவிதா? உன்னை பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒன்னு பண்ணு, நான் இதே இடத்துல ஒரு நாலு பில்டிங்க கட்டிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட கிட்டத்தட்ட இருநூறுல இருந்து முந்நூறு பேரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பேசாம அவங்க எல்லாருக்கும் நீ சமையல் செஞ்சு போடு. அந்த வேலைக்கு கூட ஒரு அஞ்சாறு பேரை நீ வச்சுக்கோ. அப்போ உனக்கும் கஷ்டம் இருக்காது, உனக்கு வருமானமும் வரும், கொஞ்சம் ஓய்வெடுத்த மாதிரியும் இருக்கும். கான்ட்ராக்டர் அப்படி சொன்னதை கேட்டு கவிதா ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்ட கவிதா சமையல் வேலையை கூட ஆரம்பிச்சா. சாவித்ரி மருமகளோட வேலையில அவளுக்கு உதவியா இருந்தாங்க. அப்படியே சில நாட்களும் போச்சு. கவிதா வந்த வருமானத்தை சேர்த்து வச்சு ஒரு நல்ல பெரிய வீடா வாங்கினா. புது வீட்டுக்கு போன நேரமோ என்னவோ கவிதாவுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. ஆஹா, என் பேரன் பார்க்க எவ்ளோ அழகா இருக்கான், அப்படியே அவங்க தாத்தா மாதிரியே இருக்கான். சாவித்ரி அப்படி குழந்தைய பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சங்கர் அங்க வந்தான். ரொம்பவும் ஒல்லியாயி தாடி வளர்த்துக்கிட்டு வந்த சங்கர் பொண்டாட்டி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டான். நான் தப்பு பண்ணிட்டேன். அந்த சரோஜாவோட பேச்சு கேட்டு உன்னையும் அம்மாவையும் நான் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன். என்ன மன்னிச்சிடு கவிதா. இனி நான் எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடவே இருக்கேன். என் குழந்தைய பார்த்துக்கிட்டு நான் சந்தோஷமா வாழ்ந்துக்கிறேன். வேணாம், உன் மூச்சு காத்து கூட என் குழந்தை மேல படக்கூடாது. இனிமே உன் முகத்தை என்கிட்ட காட்டாத அப்படின்னு கவிதா அவ குழந்தைய தூக்கிட்டு போய் ரூமுக்குள்ள கதவை பூட்டிக்கிட்டா. அதுக்கப்புறமா கவிதா தனியாவே மரியாதையா வாழ ஆரம்பிச்சா. அவள மாதிரி கஷ்டப்பட்ட பொம்பளைங்களுக்கு உதவி செஞ்சு அவ சந்தோஷமா வாழ்ந்தா.